இன்றைக்கி மினி விலாகோடு சேர்த்து ஹெல்த்தியான ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன், பார்க்கலாங்களா? ரெண்டு நாளாக நோட்டும் புக்குமாக தான் இருக்கேன். ஏன்னா இங்கே பசங்களுக்கு ரிசல்ட் வந்துருச்சு, நோட் புக்ஸ்லாம் கொடுத்துட்டாங்க. ஏப்ரலில் ஸ்கூல் ரீ ஓப்பன் பண்ணுறாங்க. பெருநாளைக்கு முன்னாடியே கவர் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தேன். இந்த மாதிரி ஒரு வேலை புதுசாக பார்க்குறேன் அப்படின்னா என்னுடைய ரொட்டீன் வேலை ஏதாச்சும் ஒன்று தள்ளி வைக்கணும், அப்போ தான் எனக்கு பார்க்க முடியும். இப்போ நோன்பு கடைசி வந்துட்டோம், முடிய போதும் இல்லையா? இஃப்தாருக்குன்னு எதுவும் செய்கிறதில்ல, அதை அப்படியே கட் பண்ணிவிட்டு டின்னருக்குன்னு மாற்றிட்டோம். நோன்பு திறக்க கஞ்சி, பேரிச்சம்பழம், ஏதாச்சும் ஒரு ஃப்ரூட்ஸ் இல்லைன்னா ஜூஸ் போட்டு கொடுத்துட்றேன். இன்றைக்கி சஹருக்கு தேங்காய் பால் சேர்த்து மீன் கிரேவி பண்ணியிருந்தேன். வீட்டில் வந்து நிறைய பேரிச்சம்பழம் அப்படியே இருக்குது. வீட்டில் வாங்கினது, வெளியிலேருந்து வந்ததெல்லாம். சரி அதை வச்சு ஏதாச்சும் ஒரு ரெசிபி பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு பேரிச்சம்பழத்தை கொதிக்க வச்ச தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருக்கேன். கொஞ்சமாக தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். நான் துருவ துருவ அர்ஷான் வந்து நான் தான் தள்ளி விடுவேன் அப்படின்னு செஞ்சுட்டு இருந்தான். இந்த பக்கம் வெல்லம் வந்து முக்கால் கிளாஸ் எடுக்கணும். பேரிச்சம்பழம் சேர்க்கறதுனால அரை கிளாஸ் வெல்லம் எடுத்து தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க வச்சுட்டேன். எட்டு பேரிச்சம்பழம் ஊற வச்சுருந்த தண்ணியோட மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு காய்ச்சி இருந்த வெல்லம் பாகுலாம் தேவையில்லை, கரைஞ்சி வந்தால் போதும், வடிகட்டி வச்சுருக்கேன். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், கால் கிளாஸ் தேங்காய் துருவல் சேர்த்து ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு வெல்லம் காய்ச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணி, அப்புறம் dates அரைச்சி வச்சுருந்ததையும் சேர்த்தாச்சு. மிக்சியில் தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் முக்கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு கிளாஸ் அளவுக்கு இடியாப்ப மாவு சேர்த்துருக்கேன். ஸோ இருக்கிற டேட்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது செஞ்சு காலி பண்ணணும். ஒன்றும் இல்லை, கொழுக்கட்டை தான் செய்கிறோம், dates சேர்த்து ஹெல்த்தியாக பண்ணுறோம். நான் கரெக்டான அளவு எல்லாத்தையுமே ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி திரட்டி எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டேன். நோம்பு திறக்கும் போது ஜூஸ் போடவே இல்லை. ஆப்பிள் வந்து பாதாம் மிக்ஸ் பவுடர் மிக்ஸ் பண்ணி மில்க் ஷேக் போட்டுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கையில் லேசாக தண்ணி தொட்டுட்டு பிடி கொழுக்கட்டையாக செஞ்சு ஸ்டீமரில் வச்சுட்டேன். எனக்கு வந்து செய்ய ஆரம்பிக்கும் போதே நல்லா இருக்குமா இருக்காதாங்கிற டவுட்டு இல்லை. வெந்ததுக்கப்புறம் சாஃப்டாக இருக்குமா இல்லை தண்ணி விட்ட மாதிரி இருக்குமா எப்படி இருக்கும்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். சரியாக ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டேன். கொஞ்சம் லேசாக ஆறட்டும், அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா மதியானமே காய்கறி வந்து வதக்கி வச்சுருந்தேன் நூடுல்ஸ் பண்ணுறதுக்கு. நோம்பு டைமில் இது செகண்ட் டைம் நூடுல்ஸ் பண்ணுறேன். பசங்களுக்கு மட்டும் தான் செஞ்சு கொடுத்தேன். இந்த நூடுல்ஸ் ரெசிபி, தேங்காய் பால் மீன் கிரேவி எல்லாமே லாங் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஷார்ட்ஸோட டைட்டிலுக்கு மேலே லிங்க் கொடுக்குறேன். இப்படி பார்க்கும்போது தான் தெரியுது எப்படி நம்ம இன்டர்நேஷ்னல் காம்போன்னு நூடுல்ஸ்க்கும் கொழுக்கட்டைக்கும். ஆனால் dates சேர்த்த மாதிரியே இல்லை, அவ்வளோ சாஃப்டாக நல்லா இருந்துச்சு. சரி, இனிமேல் நமக்கு ஒரு ரெசிபி ஆட் ஆயிடுச்சு. அன்றைக்கி ஆசிரும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணானா நைட்டே உட்காந்து போட்டுட்டோம், நாளைக்கெல்லாம் வச்சா சரியாக வராதுன்னு. இவரை பாருங்கள், இந்த வருஷத்துலேருந்து ஆசிருக்கும் அர்ஷானுக்கும் ஒரே டைமிங் ஸ்கூலுக்கு. எப்படி தான் சமாளிக்க போகிறோன்னோ தெரியல. இதே மாதிரி இன்னொரு ஷார்ட்ஸில் நம்ம பார்க்கலாமா?